மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே மகிழ்ச்சியாக இருக்கத்தான் எல்லாரும் விரும்புகின்றோம். ஆனால் அந்த மகிழ்ச்சிக்கு இடையூறாக நம்மை சுற்றியுள்ள உலகிலே நமது மகிழ்ச்சியை மற்றவர்கள் அல்லது வெளியிலிருந்து வருகின்ற எதுவும் நம் மகிழ்ச்சியை கெடுப்பதாக அமையும் போது நாம் என்ன செய்வது? ராபர்ட் ஸ்டீவன்சன் என்ற இந்த பேரறிஞர் பாருங்கள், அழகாக ஒரு வழியை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். The habit of being happy enables one to be freed from the domination of outside events. நண்பர்களே, நாம் மகிழ்ச்சியாக இருப்பதை ஒரு பழக்கமாக கொண்டிருந்தால் வெளியிலிருந்து வருபவை தன் மீது ஆதிக்கம் செலுத்துவதிலிருந்து நாம் விடுதலை பெறலாம். நம் வாழ்விலே பார்க்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஒரு மனிதர் திடீரென்று ஒருவர் அவரை பார்த்து திட்டுகிறார் அல்லது அவருக்கு விரும்பாத ஒரு காரியத்தை செய்கிறார் என்று கொள்வோமே, அதையும் பார்த்து அவர் அமைதியாக இருக்கிறார் என்றால் அவர் மகிழ்ச்சியாக இருப்பதை பழக்கமாக கொண்டிருக்கிறார் என்று பொருள். அப்படி இருக்கின்ற ஒரு மனிதரை வெளியிலிருந்து வருகின்ற எதுவுமே அவர் மீது ஆதிக்கம் செலுத்த முடியாது, அவரை பாதிக்க முடியாது, அவர் மகிழ்ச்சியை கெடுத்துவிட முடியாது. அதனால்தான் இன்னொரு அறிஞர் சொன்னார், happiness is an inside job. மகிழ்ச்சி என்பது உள்ளத்திலே இருப்பது, அது வெளியிலிருந்து நம்மிடம் வருவது அல்ல என்று. எனவே மகிழ்ச்சியோடு இருப்பதை நாம் பழக்கமாக்கி கொண்டால் வெளியிலிருந்து வருகின்ற எதுவுமே நம்மை பாதிக்க முடியாது, நமது மகிழ்ச்சியை எடுத்துவிட முடியாது. எனவே எந்த சூழ்நிலையிலும் நான் மகிழ்ச்சியோடு இருப்பேன் என்ற மன உறுதியோடு மகிழ்ச்சியாக இருப்பதை நாம் பழக்கமாக்கி கொண்டால் அதுவே மகிழ்ச்சியான வாழ்வுக்கும் வெற்றிக்கும் மிகச்சிறந்த வழி. முயன்று பார்ப்போமா? உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.